அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் என்ன பண்ணேன்னா, நேற்று வந்து இந்த போட்டிருந்தேன், ஆவணி மூல சித்தர்னு போட்டிருந்தேன். போன மாதம் ஆவணி மூல சித்தர்னாவே ஏழு முறை பூமிக்கு வராரு. அவர் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கிறாரு. அவருக்கும் யானைக்கும் ஏதோ ஒரு சம்மந்தங்குது. இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. ஆனால் அந்த நூல்லையோ ஓலைச்சுவடிலையோ என்ன இருக்குதுன்னா, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் வர்ற மூல நட்சத்திரத்தில் சரஸ்வதி சிலையை செஞ்சு அவிட்ட நட்சத்திரத்தில் தண்ணியில் வர்றது அப்படின்ற விஷயந்தான் இருந்திருக்குது. ஆனால் எனக்கு சூட்சுமமாக இது ஆவணி மாதத்தில் செய்கிற விஷயத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக புரட்டாசி மாதம் நகர்த்தந்தோடு இல்லாமல் எந்த காரணத்துக்கு ஆவணி மூல சித்தரையே மறைக்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி போன மாதம் நான் வீடியோ போட்டது. இந்த ஆவணி மூல சித்தரையும் சரஸ்வதி தேவியும் வச்சு அந்த ஆவணி மாதத்துலேயே மூல நட்சத்திரத்தில் தொடங்கி நான் அந்த சரஸ்வதி சிலையை செஞ்சு அவிட்டு தண்ணியில் விட்டப்போ அந்த ஆறு நாளுமே அற்புதமான, நான் கொஞ்சம் கூட கேட்கல, அதெல்லாம் நான் கடவுள்கிட்ட கேட்காத விஷயங்கள், கேட்பேன் மனசுக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் அந்த ஆறு நாளுமே நடந்தது. ஒரு ஒரு நாளுமே அந்த ஆறு நாளுமே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஓ, அவ்வளோ சக்தியாக ஆவணி மூல சித்தருக்கும் சரஸ்வதி தேவிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் சரஸ்வதி பூஜையை எப்பெல்லாம் அந்த த மூலத்தில் பிடிச்சி அவிட்டத்தில் வர பூஜையை சில பேர் தான் செய்வாங்க, அது எல்லாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல ஒரு சூட்சமாக வந்துக்கிறாரு. ஆனால் முதல் முறை வர்றது திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலில் அப்படின்ற விஷயம் இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நேற்று நைட்டு, இப்போ நான் இன்றைக்கி விஷயத்த சொல்ல போகிறதில்ல, ஏன்னா இன்றைக்கி பிரதமை. நான் வந்து நவராத்திரின்னா கூட வந்து நான் அதை அன்றைக்கே தொடங்கிட்டா ஒன்று தொடங்கிடுவேன். அதுக்கு தான் நான் நேற்று உங்களுக்கு ஆவணி மூல சித்தரையும் சரஸ்வதி தேவியும் போட்டேன். இருபத்தொம்பதாந்தேதி நீங்கள் சரஸ்வதி சிலையை செஞ்சு மூணாந்தேதி நீங்கள் விடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். மூணாந்தேதி அவிட்ட நட்சத்திரம் வருது, அன்றைக்கி நீங்கள் விடுற மாதிரி இருக்கும். இந்த சரஸ்வதி இந்த முறை நவராத்திரியில் ஃபுல்லாக ஆவணி மூல சித்தரையும் நீங்கள் சரஸ்வதி தேவியை மட்டும் க கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த ஆறு நாளுமே அஞ்சு நாளுமே நீங்கள் அந்த சரஸ்வதி தேவியோட ஸ்லோகத்தையும் ஆவணி மூல சித்தரை சொல்லுங்கன்னு மட்டும் நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நவராத்திரிக்காக. எப்போவுமே சொல்கிற நவராத்திரிக்காக சொல்கிற விஷயங்களே நேற்று நான் எதுவுமே ரொம்ப சொல்லலை, நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நைட்டு வியூவரு என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப நாளாக நாங்கள் சேட் கூட பண்ணிக்கிறது இல்லை, இந்த விஷயத்துக்காகவே அந்த சேட் வந்தது போலுக்குது. அவங்க வந்து இந்த லலிதா சஹஸ்ரநாமம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறா இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை பெரிய பெரிய செல்வம் சம்பந்தமான கடன் தீர்க்கின்ற விஷயமாக செல்வம் சம்பந்தமான விஷயம் வந்து நடக்குதுன்னு பர்டிகுலர் டைம் கிடையாது. ஆனால் எனக்கு சொன்னவங்க வந்து இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமையில் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன். அதை பற்றி டீட்டெயில் கேட்கறதுக்கு அவங்க என்கிட்ட சொ பேசுகிறாங்க.
ஏன்னா இப்போ தான் நே நேற்று நைட்டு மகாயாள அமாவாசை நைட்டில் நவராத்திரி தொடங்குற நேரத்தில் தான் எனக்கு ஆவணி மூல சித்தர் ஒன்று உணர்த்த வராரு. இந்த சரஸ்வதி தேவியும் என்னையும் ரொம்ப நினச்சி கும்பிட்டுட்டல்ல, ரொம்ப போன மாதத்துலேருந்தே அதை ஃபாலோ பண்ணிட்டல்ல, அதனால் உனக்கு இன்னொரு விஷயம் கூட நான் கொண்டு வருவேன் இந்த இதுலேயே புரட்டாசி மாதத்துலேயே அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணார். இப்போது இந்த செகண்ட் எனக்கு தோணுது, புரட்டாசி மாதத்தில் கூட ரொம்ப முக்கியம்தான் போல். ஏ ஆவணி மூலம் பேர் வச்சுட்டு பின்னாடி ஏன் புரட்டாசியில் இருக்க போகுதுன்னு தான் எனக்கு சந்தேகம் இருந்தது. இப்போ அவர் எனக்கு இன்னொரு கடவுளை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக அப்போ நிச்சயமாக நவராத்திரி சமயத்தில் வர்ற மூல நட்சத்திரம் கூட ரொம்ப முக்கியமானது தான்று ஒரு விஷயத்தை எனக்கு இவர் உணர்த்தந்தோடு இல்லாமல் இன்னொரு தேவியை நான் பொன்னியம்மன் கோயிலுன்னு சொல்லிட்டு அறிவோம் மகாகாளின்னு எழுதினாலே நம்மளுக்கு சில தெய் கடவுள்கள் உக்கிர தெய்வங்களினுடைய சம்மந்தம் வந்துடும். அந்த கோயிலுக்கு போகிற மாதிரியோ இல்லை காட்சி கொடுக்குற மாதிரியோ ரெண்டு மூணு அம்மன்கள் கூட நம்மக்கிட்ட ஏதோ ஒரு கனெக்ஷன் வரும்னு சொன்னோம் பாருங்கள். அந்த மாதிரி மூணு விதமாக நடந்தது. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னன்னா, இந்த பிள்ளையார்கிட்ட போய் பதினோராவது நாள் கொழுக்கட்டை வச்சோம் பார்த்தீங்களா, அங்கிருந்து தான் ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த கரெக்டாக நான் முடிக்கும்போது சாவித்திரி தேவி கனெக்ட் ஆனது. பிரபஞ்சத்தின் சா அந்த மூணு சாவி, அந்த த்ரீ சிக்ஸ் நைன் நம்பரோட சம்மந்தங்கிறது, அந்த லெவன் என்ற நம்பருக்கு முக்கியத்துவங்கிறது, அந்த பதினொன்று பதினொன்று டைமுக்குள்ள பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம் நான் உங்களுக்கு சொன்னது, அது எல்லாம் அந்த முடிக்கும்போது சாவித்திரி தேவி வந்தாங்க. அதுக்கு அடுத்த மாதம் யார் வந்தாங்கன்னா ஆவணி மூல சித்தரும் சரஸ்வதி தேவியும் வந்தாங்க. இப்போ புரட்டாசி மாதத்தில் அதே ஆவணி மூல சித்தரையும் சரஸ்வதி தேவியும் கும்பிடணும்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில் அந்த அறிவ மகாகாளி எழுதுனாவே எனக்கு வந்து அம்மன்கள் தொடர்பு வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். அறிவ மகாகாளி எழுதும்போது தான் பொன்னியம்மன் கோயிலில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு இன்விடேஷன் வந்ததுன்னு சொன்னேன். அந்த கோயிலுக்கு அந்த பூஜைக்கு அந்த க அந்த கோயிலில் நடக்கிற கல்யாணத்துக்கு யாரோ அவங்களுடைய சிஸ்டருக்கு நான் வந்து காமாட்சி விளக்கு தான் அவங்க ஹவுஸ் வார்மிங் பண்ணாங்க. அப்போ நான் காமாட்சி அம்மா விளக்கு தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த பொன்னியம்மன் கோயிலுக்கு நான் போகிறேன். அறிவ மகாகாளி எழுதும்போது பொன்னியம்மா கனெக்ட் ஆகிட்டாங்க. ரெண்டாவதாக இன்னொரு அம்மன் கனெக்ட் ஆன விஷயத்த நான் உங்களுக்கு வீடியோவே போடல. அதுக்கு அதை பற்றியும் இதில் சொல்லிவிட்டு இப்போ நான் வரப்போகிறேன் இன்னொரு விஷயத்துக்கு. அந்த அறிவ மகாகாளி எழுதுனப்போ பொன்னியம்மா கோயிலுக்கு போகிற மாதிரி பண்ணிட்டார் கடவுள். அந்த பொன்னியம்மான்றதே எங்கள் அம்மா ஊரினுடைய குலதெய்வம் கிராம தெய்வம் ரெண்டுமா பார்க்குறாங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே. ரெண்டாவது நான் இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் அந்த பொன்னியம்மா கோயிலுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வந்து ஒரு நான் ஒரு அஞ்சு நாளில் இந்த இன்விடேஷன் வருது. அந்த இன்விடேஷனில் அந்த கோயில் பேர் பார்த்ததுனால அப்போ நம்ம அதுக்கு போகணும், அறிவ மகாகாளி உணர்த்துது நமக்கு அந்த கோயில் போக சொல்லி அதுக்காகவே போகிறேன். சென்னையில் இருக்கிற சோழங்கநல்லூரில் இருக்கிற பொன்னியம்மா கோயில், அந்த பொன்னியம்மன் கோயில் அதெல்லாம் சொன்னேன் உங்களுக்கு. அந்த பொன்னியின் செல்வன் சோழர்களுக்கும் அந்த பொன்னியம்மாவுக்கும் ஏதோ சம்மந்தங்குதுன்ற விஷயத்தெல்லாம் அது சொல்லியிருந்தேன். அப்போது என்ன ஆச்சுன்னா, அந்த கோயில் அந்த கல்யாணத்துக்கு உரியவங்களுடைய அவங்களுடைய சிஸ்டர்னுடைய ஹவுஸ் வார்மிங் இதுக்கு காமாட்சி அம்மா விளக்கு வாங்கி கொடுத்துருந்தேன் நான். இப்போ இந்த கல்யாணத்துக்கு போகும்போதும் அவங்க வந்து காமாட்சி அம்மா விளக்கு ஏற்ற சொன்னாங்க என்ன. அதில் அதில் காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றினேன். அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்களில் ஒருத்தர் வந்து இங்கே வந்துட்டு போனாங்க வீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போது எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியும் நீ கீழே வழி அனுப்புறதுக்கு போவ அவங்கள, அப்போ நீ என்ன பண்ணுன்னா, அந்த லெட்ரு பாக்ஸில் கீழே கீழே இருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில், கீழே இருக்கிற லெட்ரு பிளா பாக்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இது வந்து ஒரு லெட்ரு வந்தது பார்த்தேன், ஒரு ஏதோ ஒரு லெட்ரு அங்கே வச்சுருந்தாங்க பார்த்தேன், அது நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கும், ஏன்னா அது மேலே நம் எங்கள் நம்பர் தான் போட்டு ஒட்டியிருக்கோம், நாங்கள் மட்டும் தான் வச்சுக்கிறோம் அந்த கீழே பாக்ஸை. அதுலேருந்து அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வந்துடு, அதுலேருந்து பாக்ஸ்லேருந்து அதை எடுத்துகிட்டு வந்துடு நீ அப்படின்றாங்க. எப்படியும் நீ இவங்களை வழி அனுப்புவ அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் போவ, போகிறது போகிற அப்படியே அதை எடுத்துகிட்டு வான்றாங்க. அப்போ நான் சொல்லும்போது நான் வழி அனுப்பின பர்சன் வந்து ரொம்ப எனக்கு ஃப்ரெண்டு, ரொம்ப இது ரொம்ப என் கூட க்ளோஸான ஆள் அவங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போயிட்டு முதல்ல இது சொன்னால் இது இது என்ன லெட்டருன்னு அவங்க எடுக்கிறாங்க. அத்தை எடுத்து என் கையில் கொடுக்கறதுக்கு வராங்க. அவங்க அது எடுத்து என் கையில், உண்மையில் மறந்துட்டேன் நான். உண்மையிலே கீழே போனவொடனே என் ஹஸ்பண்ட் சொன்னாரா தவிர நான் கவனிக்கல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அதை கையிலேருந்து எடுத்து இந்தான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ இது இது பாருங்கள், இது பின்னாடி இருக்குது. அவங்க எப்போ லெட்டர் பாக்ஸில் போட்டு போவாங்க. நாங்கள் நிறைய எங்கள் வீட்டு கல்யாணத்துங்களுக்கு காஞ்சிபுரம் பிஎம் சில்க்ஸில் நிறைய அங்கே பட்டு புடவைங்களை நாங்கள் எடுத்ததுனால அவங்க வந்து இந்த லெட்டர் பாக்ஸில் போட்டு போயிடுவாங்க. ஆடுக்காக தான் அவங்க எப்போவுமே இன்னும் பெரிய பெரிய இது வரும். இப்போ கல்யாண பத்திரிக்கை மாதிரி விதவிதமாக பட்டு சாரிங்கெல்லாம் போட்டு அம்மன்கள் சா சாமி இதெல்லாம் போட்டு உங்களுக்கு அமுச்சிட்டே இருப்பாங்க வருஷத்தில் ஒரு முறை ரெண்டு முறை. இது பின்னாடி அது எடுத்த உடனே நான் அவங்க எடுக்கலைன்னா நான் இதை பார்த்துருக்க போகிறதில்ல. அப்படியே டக்குன்னு வந்து, ஏன்னா அறிவோம் மகாகாளி எழுதிட்டுருக்கிற நாலாவது நாளோ அஞ்சாவது நாளோ அது முதல் நாள் பொன்னியம்மா கோயிலுக்கு கா அழைப்பு வந்துடுச்சு. நாலாவது நாளோ அஞ்சாவது நாளோ அவங்கள நான் வழி அனுப்ப போகும்போது இந்த அந்த லெட்டர் பாக்ஸு இதில் இதை பார்க்கணுன்றதுக்கு தான் அந்த லெட்டர் பாக்ஸில் நீ லெட்டர் எடுன்னு சொன்னது. எப்போவுமே அந்த லெட்டர் பாக்ஸில் நீ போய் எடுத்துமான்னு சொன்ன ஆளே கிடையாது. இதை நான் பார்க்கணுன்றதுக்காக தான் அது நடந்தது. அங்கே போயும் நான் மறக்கிறேன்றதுனால தான் அவங்களாவே அந்த நான் வழி அனுப்ப போனவங்க அதை கையிலேருந்து எடுத்து இந்தா எடுக்க சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து என்கிட்ட கொடுக்கும்போது பேக் சைடில் அந்த லெட்டர் பாக்ஸில் இந்த பிஎம் சில்க்ஸ் இது கா காமாட்சி அம்மா காமாட்சி அம்மாவனுடைய இது இருக்குது. அந்த அறிவோம் மகாகாளி எழுதுனாலே ஒரு அம்மன்கள் கனெக்ட் ஆகும்னு நான் சொன்னதுக்கு அந்த பொன்னியம்மா கோயிலுக்கே கூட்டின்னு போயிடுச்சு. அது இல்லாமல் அதில் காமாட்சி விளக்கு என்னை ஏற்ற சொன்னாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய சிஸ்டர் ஹவுஸ் வார்மிங்க்கும் நான் ரீசெண்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் காமாட்சி அம்மா விளக்கே அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். அறிவோம் மகாகாளி எழுதும்போது அப்போ இன்னொன்று புரிய வந்தது எனக்கு. மதுரை மீனாட்சினாலே எப்பவுமே வந்து காளி ரூபம்னு நான் சொல்லுவேன்.
அவங்க நான் சொல்கிறது இல்லை, அது உண்மை. அது ஒரு பெரிய கதை இருக்குது. அது மதுரை மீனாட்சி காளி அப்படின்றது எனக்கு விஷயத்தை தெரிய வந்துட்டு ஒரு அப்போ தான் நான் வந்து சென்னை காளிகாம்பாள் அம்மனுக்கு போகிறேன். அந்த விஷயம் தெரிய வந்துட்டு தெரிய வச்சு என்னை கரெக்டாக நாலாவது வெள்ளிக்கிழமை நான் போ நாலாவது வெள்ளிக்கிழமை இந்த சென்னை காளிகாம்பாள் கிட்ட போகாமல் கரெக்டாக அது வெள்ளிக்கிழமை தான் ஃபிக்ஸ் ஆகும்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் போன ஊருங்களில் அது எந்த கிழமையானா வரலாம், நாலஞ்சு இடம் போனதில்ல. அப்போ என்ன ஆச்சுன்னா கரெக்டாக அந்த நாலாவது வெள்ளிக்கிழமை மதுரை மீனாட்சி கிட்டே போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் அதுக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு விஷயம் இன்ஃபார்ம் ஆகுது, அந்த மதுரை மீனாட்சி அம்மா காளிதான்ற ரூபம்லாம். அப்போ எனக்கு விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சென்னை காளிகாம்பாள் கிட்ட வார வாரம் ஒன்பது வெள்ளி போகணுன்னு முடிவு பண்ணப்போ நாலாவது வெள்ளி நான் மதுரை மீனாட்சி அம்மா கிட்டே நிற்கிறேன். இப்போ நான் அறிவோம் மகாகாளி எழுதும்போது பொன்னிம்மாவை கனெக்ட் பண்ணது எங்கள் ஊர் அம்மா ஊர் சம்மந்தப்பட்ட பொன்னிம்மாவை கோயிலுக்கே போக வச்சதோடு இல்லாமல் காமாட்சி விளக்கு என்னை ஏற்ற வச்சது இல்லாமல் அவங்கள வழி அனுப்ப அவங்களுடைய ரொம்ப நெருங்கிய உறவினரை அவங்களே வழி அனுப்ப போகும்போது இதை போயிட்டு நீ எடுன்னு சொல்லும்போது அந்த இடத்துல பின்னாடி இந்த பிஎம் சில்க்ஸ் அவங்க வந்து காமாட்சி மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ இன்னொன்று என்ன புரிஞ்சுதுன்னா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி மூணுமே காளி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் அன்னைக்கு. அது அப்படியே இருக்குதுங்களா. இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, ஆவணி மூல சித்தர் வந்து நேற்று அவங்க கேட்குறாங்க என்கிட்ட, என்னுடைய வியூவராக இருந்து ஃப்ரெண்டாக இருந்தவங்க, நாளைக்கு சொல்லிவிடுவேன் அவங்க பேரையும் சொல்லுவேன், இந்த அம்மன் பேர் கூட இப்போ நான் சொல்லலாமா இல்லை உங்ககிட்ட யாராக இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லலாமான்னு நினைக்கிறேன். இவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க கேட்குறாங்க என்கிட்ட, நீங்கள் எதுவும் கொலு கிலு வைக்கலையா, நீங்கள் இதெல்லாம் நவராத்திரியெல்லாம் இது பண்ண மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. எத்தனையோ முறை நான் இதில் ஒன்பது கலசம் வச்சு ஒன்பது முகம் வச்செல்லாம் பண்ணியிருக்கேன். அது அப்படியே நான் வந்து என்னை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சின்னு போயிடுச்சு அன்றைக்கி நைட்டு. வீட்டில் அதுங்கெல்லாம் பறந்துது. அந்த அஞ்சு கலசத்தில் நான் முகத்தோடு வச்சுருந்த அந்த அஞ்சு பெ பெண் தெய்வங்களும் என்னுடைய வீட்டில் வந்து அப்படியே மேலே உலாவுச்சு. அந்த மாதிரி எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் நான் உட்காந்துங்கிறப்ப எனக்கு கனவு வந்தது. மறுநாள் நான் வீட்டுக்கு வரும்போது விஜயதசமி, ஒவ்வொரு விஜயதசமியுமே ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் அது ரொம்ப என் மனசுக்கு வலியை தர விஷயம் தான் நடக்கும். அது லாஸ்ட்டு ஒரு ஏழு வருஷமாக நடக்குது அந்த மாதிரி அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த அந்த மாதிரி அந்த விஜயதசமி அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் வரோம். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பேன். ஒவ்வொரு முறை ஒரு சில சமயம் விளக்குக்கு புடவை கட்டி வச்சுருப்பேன், ஏதேதோ பண்ணி கும்பிடுவேன். ஆனால் இந்த முறை நான் நேற்றே சொன்னேன், இந்த முறை நான் வெறும் சரஸ்வதி ஆவணி மூல சித்தர் மட்டும்தான் பார்க்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க கேட்டவங்ககிட்ட என்ன சொல்லிட்டேன்னா, நான் ஆவணி மூல சித்தர் சரஸ்வதி மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த நவராத்திரின்றது அப்புறம் தான் வந்துக்குது, அதுக்கு முன்னாடி இதுதான் இருந்திருக்குது, இது எதுக்காகவோ மாற்றினாங்க, அதனால் நான் அதெல்லாம் பண்ண போகிறதில்ல அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அவங்க ஒரு அம்மன் பேரை சொல்கிறாங்க.
அவங்களும் லலிதா சகஸ்ரநாமம் இந்த வாரம் முதல் முறை படித்தாங்க. ஈவினிங் வந்து படிக்க சொ அந்த இருபத்தி ஏழாவதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கான்செப்டில் அவங்களும் சொ படிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொன்ன அம்மனுக்கும் லலிதா லலிதாம்பிகை லலிதாம்பிகைக்கும் சம்மந்தங்குது. அது இல்லாமல் அவங்க சொன்ன அம்மனு சரஸ்வதி கூடவும் சம்மந்தங்குது. நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன். ஏன்னா இன்றைக்கி பிரதமையாக இருக்குது, நாலுலேருந்து தான் நீங்கள் அதை சொல்ல போகிறேன், நாளையிலேருந்து தான் அதை கும்பிட்டு சொல்ல போகிறேன். அது நீங்கள் நாளைக்கு நான் நாளைக்கு வீடியோவை மத்தியானமே போட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாயில் பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற மாதிரி அந்த என்னெல்லாம் க்ளூ கொடுக்குறேன், அந்த அம்மா சரஸ்வதி தேவி மாதிரியே யாரெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. ஆனால் இது எனக்கு சொன்னது ஆவணி மூல சித்தர் தான் அப்படின்ற விஷயத்த நாளைக்கு போடுவேன். அது எப்படி எப்படி கண்டுபிடிச்சேன், அது ஆவணி மூல சித்தர் தான் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஆனால் இன்றைக்கி மத்தியானம் தான் நான் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கும்போது யானை, ஆவணி மூல சித்தர், இந்த அந்த அம்மன் எல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படி கனெக்ட் ஆகுது, சரஸ்வதி தேவி எல்லாமே. இன்னும் சொல்லப்போனால் நான் சொன்ன அந்த சாவித்திரி தேவி, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவி கூட கனெக்ட் ஆகிடுறாங்க அது கூட. இந்த அந்த அம்மன் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, மூணு தே துர்க்கை, மூணு க காளி, மூணு தே கடவுள் கூடவே சம்மந்தப்பட்டவங்க அவங்க. மூணு கடவுள் கூட சம்மந்தப்பட்டவங்க. இந்த நவராத்திரி ஃபுல்லாக அவங்களையும் சரஸ்வதியும் ஆவணி மூல சித்தரை கும்பிட்டாலே அவ்வளோ அற்புத சக்தி கிடைக்கும்னு சொல்லலாம். நான் நேற்றே சொன்னேன், நீங்கள் யா முன்னெல்லாம் ஒரே சரஸ்வதி துர்க்கை பண்ணுவாங்க, இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் மெயினாக லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள். அப்புறம் லலிதா நீங்கள் வந்து வேறு ஒவ்வொரு க அம்மன் பேரை கூட நீங்கள் வந்து ஒவ்வொரு அம்மன் பேராக நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று வச்சுக்கோங்கலாம் சொல்லிட்டு இருந்தேன் நேற்று நான். இப்போ என்னன்னா நான் க்ளூ கொடுக்குறேன், மதுரை மீனாட்சியையும் சரஸ்வதி தேவியும் மிக்ஸ் பண்ணி செஞ்சவங்க தான் அவங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க தான் மதுரை மீனாட்சி ரூபமே தவிர மதுரை மீனாட்சி அவங்க ரூபம் இல்லை. இன்னொரு க்ளூ கொடுக்குறேன்னா அந்த அம்மன் தான் மதுரை, அந்த அம்மன் தான் மதுரை மீனாட்சி ரூபமாக வந்தது. அப்புறமா இந்த அந்த அம்மா வந்து லலிதாம்பிகை கூடவும் சம்மந்தப்பட்டவங்க. ஆயிரம் லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு பேரில் அவங்களுடைய பேரும் தான் வருது. அதே மாதிரி அவங்க கையிலையும் வீணை இருக்கும். அந்த மாதிரி அவங்க கூட வந்து அவங்களும் படிப்பு கூடவும் மகாலட்சுமி கூடவும் சம்மந்தப்பட்டவங்க. அவங்கக்கிட்டேயும் கிளி இருக்கும், அவங்களும் பச்சை நிறத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க. இது இல்லாமல் இன்னொரு க்ளூ கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். ஆனால் இப்போ கிளி பச்சைலாம் வீணெல்லாம் எல்லாத்துலேயுமே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவங்க சொ இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க ஏழுன்ற நம்பரோடு சம்மந்தப்பட்டவங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நான் க்ளூ கொடுத்துட்றேன். அது இன்றைக்கே சொல்லியிருந்தா நாங்கள் இன்றைக்கி இருந்தே கும்பிடுவீங்க நீங்கள் நினைப்பீங்க. நான் அதுக்கு விட மாட்டேன். ஏன்னு சொல்லுங்கள், எனக்கு நேற்று மகா ஏழு அமாவாசையில் கனெக்ட் ஆகிட்டாங்க.
நான் பிரதமையில் ம இதுவை வந்து எல்லாம் ஊர் உலகமே இந்த மறுநாள் தான் வந்து நவராத்திரியை தொடங்குறாங்கன்னா கூட நான் வந்து நாளைக்கு தான் பண்ணுவேன். நான் வந்து பிரதமையில் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நேற்று நைட்டே எனக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்லும்போது முதல் முதல்ல அந்த தேவியை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இன்றைக்கி நான் பண்ண மாட்டேன். ஆனால் ஒரு க்ளூ கொடுக்குறேன், கண்டுபிடிங்க. ஆவணி மூல சித்தர் தான் எனக்கு அவங்க மூலமாக வந்து எனக்கு அந்த சரஸ்வதி தேவி மாதிரியே இன்னொன்று இருக்காங்க, அவங்கள நீ இது பண்ணியானா லலிதாம்பிகை கூட மகாலட்சுமி கூட எல்லா தேவிகள் கூட சம்மந்தப்பட்ட அதுலேயும் அவங்களுக்கு என்ன மாதிரி சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் எப்படி யானை கூட சம்மந்தப்படுது, இன்னும் ஆவணி மூல சித்தர் இல்லாமல் இன்னொரு முனிவர் இன்னொரு சித்தர் வேறு வந்து சொல்ல போகிறேன் நாளைக்கு. நான் இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் அந்த தேவியோட சம்மந்தப்பட்டு சொல்ல போகிறேன். இப்போதைக்கு நாங்கள் சொல்கிறது அந்தம்மாவும் சரஸ்வதி தேவியும் ஒன்று, ஒரு ரூபம். அந்தம்மா கையிலையும் வீணை இருக்கும், அவங்கக்கிட்டேயும் பச்சை கலரு, அவங்கக்கிட்டேயும் கிளி. ஆனால் அந்த அம்மா வந்து ஏழுன்ற நம்பரோட தொடர்புடையவங்க. இவ்வளோ க்ளூ கொடுக்குறேன். இந்த அம்மா நம்மளுக்கு சாவித்திரி தேவி நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைச்சது எவ்வளோ பெரிய விஷயமோ, ஆவணி மூல சித்தனும் சரஸ்வதி எவ்வளோ பெரிய விஷயமோ, அதே மாதிரி ஆவணி மூல சித்தரே எனக்கு நவராத்திரியில் இவங்களையும் நீ பண்ணணும் அப்படின்னு அவரால் சொல்லப்பட்ட விஷயம். கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டீட்டெயிலாக தம்ப்நெயிலெல்லாம் செட் பண்ணி ஃபுல்லாக சரி பண்ணி நாளைக்கு அந்த அம்மாவை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். எப்படி வணங்கலாம், என்ன பண்ணலாம், எதெல்லாம் வாரி கொடுப்பாங்க அந்த மாதிரி நமக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நாளைக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறேன். என் சேனலில் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.